இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலும் சேனைகளின் அதிபதி தரிசன சபையின் சார்பிலும் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி இந்த தரிசன வார்த்தை என்ற யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். அநேகருடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? இந்த கூரை பிய்த்து போட்ட நிலையில் இருப்பதைப் போல சத்துரு அவர்களை சிதறடிக்கும்படியாய் நிலை குலைய வைத்திருக்கிறான். உங்களுடைய மதில்கள் இடிக்கப்பட்டு சுட்டெரிக்கப்பட்டிருக்கும். உங்களை நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற இடத்திலிருந்து விரட்டி அடிப்பதை போன்ற ஒரு சூழ்நிலைகள், உங்களுடைய ஸ்தலத்தில் யாருமே இல்லாதபடிக்கு வாழ முடியாதபடிக்கு அதை கலைத்து போட்டு அலங்கோலமாக்கப்பட்ட சூழ்நிலைகள், நீங்கள் தேவனை விட்டு ரொம்ப தூரம் போனதை போன்ற உணர்வுகள், பாவம் என்னும் புதைக்குழி குழியில் புதைந்திருப்பதைப் போல உங்களுக்குள்ள இருக்கிற ஒரு எண்ணம், குடும்பத்தை பிரிய செய்வான், வேலை இல்லாதபடி செய்வான், குடும்பத்தில் மரணத்தை கொண்டு வந்திருப்பான், மனக்கசப்பை கொடுத்திருப்பான், நிம்மதியற்ற சூழ்நிலைகளை அடிக்கடி உருவாக்குகிறவனாயிருப்பான். மனதை கனமாக்கும் சம்பவங்கள் உங்கள் வாழ்க்கையில் இருப்பதை நீங்கள் உணர்கிறீர்களா? இன்றைக்கு தேவன் உங்களோடு பேசுகிற வார்த்தை, வேதத்தை எடுத்து திருப்பி பாருங்கள். ஆமோஸ் என்ற தீர்க்க தரிசன புஸ்தகம் 9வது அதிகாரம் 12வது வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. அந்நாளில் விழுந்து போன தாவீதின் கூடாரத்தை திரும்ப எடுப்பித்து அதன் திறப்புகளை அடைத்து அதில் பழுதாய் போனதை சீர்படுத்தி பூர்வ நாட்களில் இருந்தது போல அதை ஸ்தாபிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏதோ ஒரு நல்ல ஒரு கூடாரம் அமைந்திருந்திருக்கிறது. ஆனால் சத்ரு அது போய் கலைத்து அங்கும் எங்கும் திறக்கப்பட்ட எல்லா மிருகங்களும் மனிதர்களும் உள்ளே தாராளமாக நுழையக்கூடிய ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலையை ஏற்படுத்தி அழகாய் நேர்த்தியாய் இருந்த முன்னிலை கலைக்கப்பட்டு சீர்குலைக்கப்பட்டு இருப்பதை இந்த வார்த்தைகள் காட்டுகிறது. அப்படிப்பட்டதை தேவன் மறுபடியும் எடுத்து திருப்பி சீர்படுத்தி பழைய நாட்களில் இருந்தது போலவே அதை ஸ்தாபிப்பேன் என்று சொல்லுகிறார். அநேக முறை நாம் சொல்ல கேட்டிருப்போம், இவர்கள் நன்றாக வாழ்ந்து கெட்ட குடும்பம். அப்படி என்றால் பூர்வ காலத்திலே அவர்கள் பெரும் செல்வந்தர்களாய் தர்மகர்த்தாக்களாய் இருந்திருப்பார்கள். இன்று அவர்களுக்கு ஒரு வேளை ஆகாரம் இல்லாமல் தவிக்கிற ஒரு சூழ்நிலைக்குள்ளாக இருப்பவர்களாக காணப்படலாம். இங்கே தாவீதின் கூடாரம் தாவீது ராஜாவால் உண்டாக்கப்பட்டது. இந்த தாவீதின் கூடாரம் மோசேயின் ஆசரிப்பு கூடாரத்தைப் போல இல்லாமல் மிகவும் எளிமையான ஒரு வழிபாட்டு இடமாய் மாற்றப்பட்டது.
இது தேவனுக்கு நெருங்கிய உறவை வெளிப்படுத்துகிறது. தாவீதின் வம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்து மூலம் பழைய ஏற்பாட்டு வழிபாட்டு முறைகள் மாற்றப்பட்டு புதிய ஏற்பாட்டின்படி அனைவரும் தேவனை எளிதாக அணுகும்படியான புதிய வழி திறக்கப்பட்டிருப்பது இது குறிக்கிறது. ஆகவே அதன் பழுதான காரியங்களை சரி செய்ய கர்த்தர் புறப்பட்டு வருகிறார். இந்த பழைய ஏற்பாட்டு காலத்தினுடைய காரியங்கள் எல்லாம் மாற்றப்பட்டு புதிய ஏற்பாட்டின் வழிமுறைகள் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக உருவாக்கப்படுகிறது. அது எளிதான முறையாக காணப்படுகிறது. அது தேவனை அதிகமாய் நெருங்கக்கூடிய வழிமுறைகளை நமக்கு கற்றுத்தருகிறது. அதனால்தான் எங்கே ஒன்று ரெண்டு பேர் அவருடைய நாமத்தினால் கூடினாலும் அங்கே வந்து விடுகிற ஒரு சூழ்நிலையை உருவாக்குகிறது. ஆவியோடும் உண்மையோடும் தேவனை எங்கும் தேவனை ஆராதிக்கும் முறை ஆரம்பிக்கிறது. இது இயேசுவோடு கூட நெருங்கிய உறவை ஏற்படுத்தியது. ஆனால் நடுவில் நடந்த காலப்போக்கில் நடந்த காரியம் என்ன என்றால், தாவீதின் கூடாரம் போன்ற வழிபாட்டு முறை மறைந்து ஆலய வழிபாடுகள் பல சட்ட திட்டங்களோடு வந்துவிட்டது. ஆகவே தாவீதின் கூடாரத்தின் வழிமுறைகள் மறக்கப்படுகிறது. அதனால்தான் இயேசு கிறிஸ்து அந்த பூமியில் வந்து அந்த பழைய நிலையிலிருந்த வழிபாடு, எளிதான முறையில் தேவனை அணுகுகிற ஒரு வழிபாடு, தேவனை நெருங்கி கிட்ட சேர்வதற்கான எளிதாய் அணுகுவதற்கான முறைகளை நமக்கு கொடுத்த அந்த தாவீதின் கூடாரத்தை மறுபடியும் ஸ்தாபிப்பேன் என்று தேவன் சொல்லுகிறார். இந்த தாவீதின் கூடாரம் மோசேயின் ஆசரிப்பு கூடாரத்தை விட, சாலமோனின் அழகிய தேவாலயத்தை விட சிறந்ததாய் இருக்கும். அப்படித்தான் நம் குடும்பத்தையும் நம் பட்டணத்தையும் நம்ம தேசத்தையும் தேவன் மாற்றுவார். இது இன்று எதை குறிக்கிறது? இழந்த உங்களுடைய தேவனுக்கும் உங்களுக்கும் இருந்த அன்பை மறுபடியும் கட்டும் என்ற வாக்குறுதியை நமக்கு கொடுக்கிறது. விழுந்து கிடக்கிற உங்களுடைய ஆதி அன்பு, மறைந்து போயிருக்கிற உங்களுடைய ஆதி அன்பு மறுபடியும் அது செப்பனிடப்படுவதாக கூறுகிறார். விழுந்த உன்னை திரும்ப எடுத்து நிறுத்துவேன், நீ இழந்து போனதையெல்லாம் மறுபடியும் பெற்றுக்கொள்வாய் என்று தைரியம் அளிக்கும் நம்மை சந்தோஷப்படுத்துகிற வார்த்தைகளாய் அது வருகிறது. நீ விழுந்தாலும் எழுந்திருப்பாய், நீ இருளில் அமர்ந்திருந்தாலும் தேவனே உனக்கு வெளிச்சமாய் மாறுவார்.
தேவன் உனக்கு கண்டிப்பாய் இறங்குவார். எப்பொழுது தேவன் இதையெல்லாம் மறுபடியும் ஸ்தாபிப்பார்? எப்பொழுது நாம் இருக்கிற நிலை உணர்ந்து நாம் எங்கே விழுந்தோமோ அந்த இடத்திலே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எழுந்து நிற்க கற்றுக்கொள்ள, அதற்கான உதவியை தேவனிடத்தில் நாட ஜெபிக்க, நான் செய்கிற காரியங்கள் சரியில்லை என்று உணர்ந்து நாம் பாவ மன்னிப்பை இயேசு கிறிஸ்துவிடத்தில் மன்றாடும்போது, கண்ணீர் விட்டு கதறும்போது, இந்த சங்கீதம் 51 பார்த்தோன்னா, உமக்கு விரோதமாய் பாவம் செய்தேன், எனக்கு ரட்சிப்பின் சந்தோஷத்தை மீண்டும் தாரும் என்று தாவீது கதறி புலம்பி தேவனிடத்தில் தன் குற்றத்தை மன்னிக்கும்படியாக கதறுகிற ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம். இப்படிப்பட்ட நொறுங்குண்ட நறுங்குண்ட இருதயத்தோடு நீங்கள் தேவனிடத்தில் வருவீர்களானால் உங்கள் பாவங்களை மன்னிக்க அவர் தயாராக இருக்கிறார். அப்பொழுது உங்களுடைய விழுந்து போன வாழ்க்கையை எடுத்து கர்த்தர் நிறுத்துவார். ஒரு காலத்திலே நான் அப்படி தேவனிடத்தில் வேண்டியிருக்கிறேன். வசனங்கள் எனக்கு சொல்லுகிறது, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது, உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது, இயேசு கிறிஸ்துவை நீ அண்டிக் கொண்டால் உன்னுடைய எல்லா மீறுதல்களும் மன்னிக்கப்படும், அவருடைய இரத்தத்தினால் கழுவப்படுவாய். எல்லா வசனங்களும் இப்படியாய் சொல்லுகிறது. ஆவியானவர் நம்மை மறுபடியும் உருவாக்குவார். எல்லாம் ஆறுதலாய் இருக்கிறது. ஆனால் விசுவாசிக்கிறேன், ஆனாலும் எனக்கு ஒரு கேள்விக்குறி, எல்லாம் உண்மையாகவே மன்னிக்கப்பட்டதா எப்படி நான் உணர்ந்து கொள்வேன்? நான் மரித்து நியாய தீர்ப்புக்கு வந்து நிற்கும்போது, இயேசு கிறிஸ்து ரெண்டாம் வருகையில் வரும்பொழுது அப்பொழுது தான் மன்னிக்கப்பட்டதா இல்லையா? நான் பரலோகம் போனால் ஓஹோ மன்னிக்கப்பட்டது என்று நம்புவேனா? புரியவில்லையே எனக்கு. அது எப்படி நான் உறுதி எடுத்து உறுதிப்படுத்துவது? எனக்கு எப்படி அதை நீர் உறுதிப்படுத்தப் போகிறீர்? எனக்கு தெரியவில்லையே. எப்படி என்னை மன்னித்தீர் என்பதை நான் நிச்சயப்படுத்தி கொள்ள முடியும் என்று நான் பிடிவாதமாய் ஜெபிக்கும்போது ஆமோஸ் 9:12 கர்த்தர் எனக்கு காண்பித்தார். எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. இப்படிப்பட்ட ஒரு வசனம் கூட இருக்கிறதா? நான் கேட்டதற்கு ஏற்றபடி அப்படியே நேரடியாக என்னிடம் பேசுவதைப் போல தாவீதின் கூடாரத்தை திரும்ப எடுப்பித்து அதன் திறப்புகளை அடைத்து அதில் பழுதாய் போனதை சீர்படுத்தி பூர்வ நாட்களில் இருந்தது போல அதை ஸ்தாபிப்பேன் என்று சொன்னாரே. இதை விட நிச்சயம் பாவ மன்னிப்பு நிச்சயம் எப்படி நமக்கு கிடைக்கும்? கர்த்தர் எத்தனை நல்லவர். இப்படிப்பட்ட நிச்சயத்தை உடைய உன்னுடைய வாழ்க்கை எடுத்து நிறுத்தப்பட்ட வாழ்க்கையாய் இருக்கும். விழுந்து போன உன் கூடாரம் என் மறுபடியும் எடுத்து எடுப்பிக்கப்பட்ட அந்த கூடாரமாய் அது இருக்கும்.
ஒருவேளை விழுந்து போயிருக்கலாம். கர்த்தர் எப்பொழுது அவரை நோக்கி பார்த்து கதறுகிறீர்களோ, பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்கிறீர்களோ, நிச்சயமாய் உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டதனுடைய அடையாளம்தான் உங்களுடைய கூடாரம் மறுபடியும் எடுத்து நிறுத்தப்படுவது. அதே போல அந்த வசனத்தில் சொன்னார், உங்கள் திறப்புகளை அடைத்து. ஒருமுறை எங்கள் ஊழியத்தில் தீர்க்க தரிசனமாய் ஒரு ஊழியக்காரர் சொன்னார், நீங்கள் திறப்புகளை அடைப்பீர்கள், அடைப்புகளை திறப்பீர்கள் என்றார். அந்த காலத்தில் எங்களுக்கு அதை பற்றின அர்த்தம் அந்த அளவுக்கு புரியவில்லை. எங்கள் ஊழியத்துக்காக ஆசீர்வதித்து ஜெபிக்கும் போது இப்படிப்பட்ட தீர்க்க தரிசனத்தை சொன்னார். நீங்கள் நுழையக்கூடாத இடங்களிலெல்லாம் நுழைவீர்கள் என்று சொன்னார். அந்த அனுபவங்களை எங்கள் வாழ்க்கையில் இந்த 25 வருட ஊழியத்தில் கர்த்தர் எங்களுக்கு அதையெல்லாம் காண்பித்தார், அதெல்லாம் உணரச் செய்தார். ஆக அந்த அடைப்புகள், சத்துரு சில ஆசீர்வாத வாசல்களை அடைத்து போட்டிருப்பான். சில திறப்புகள் சில இடங்களில் நம்முடைய ஆசீர்வாதங்கள் வழிந்து வெளியே ஓடிவிடும்படியாக தங்கக்கூடாதபடிக்கு எந்த விதமான ஆரோக்கியமும் எந்த விதமான ஆசீர்வாதமும் சமாதானம் தங்கி தபரிக்காதபடிக்கு வழிந்தோடுகிற ஒரு ஓட்டையை நம்முடைய வாழ்க்கையில் வைத்தருவான் பாருங்க. அது திறப்பு. அந்த திறப்பை தேவன் அடைப்பார். அடைக்கப்பட்ட இடங்களை திறந்து நமக்கு உள்ளே வர வேண்டிய ஆசீர்வாதங்களை கொண்டு வருவார். ஆக இந்த ஓட்டை இருந்தாலே நம்ம எப்பவுமே அது சரியில்லை என்று தான் சொல்லுவோம். பாத்திரங்களில் ஓட்டை என்றால் அது சரியில்லை. வீட்டில் ஓட்டை இருந்தால் ஒழுவோம். சில ஓட்டை உடைச்சலான பாத்திரங்கள் என்று கூட நம்ம சொல்லுவோம் இல்லையா? அதை எதை காட்டுகிறதுனா ஒரு பாதுகாப்பற்ற சூழ்நிலை. அந்த இடத்துல உள்ளே இருக்கிற காரியங்களை பாதுகாக்க முடியாத ஒரு ஓட்டை, ஒரு அதன் வழியாய் பூச்சி மற்ற தீமையை உருவாக்கக்கூடிய, தீங்கை உண்டாக்கக்கூடிய சில காரியங்கள் கூட நிகழும். திருடன் கூட சில வீடுகளில் இருக்கிற உடைச்சல்களின் வழியாய், உடைந்து போன ஜன்னல்கள் வழியாக, கதவுகள் வழியாக உள்ளே நுழைவான். உங்களுடைய காம்பவுண்ட் வாலில் உடைந்து போயிருந்தால் ஈஸியாக மாடு, ஆடு இவைகளெல்லாம் உங்கள் தோட்டத்துக்குள் நுழையும். ஆக ஒரு திறக்கப்பட்ட நிலை, உடைக்கப்பட்ட நிலை, யார் வேணாலும் உள்ளே நுழையக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குறது. யார் வேணாலும் நுழையலைன்னா நான் சொல்கிறது சத்துரு உங்கள் வாழ்க்கையில நுழைவதற்கு ஒரு திறந்த ஒரு நிலை. ஆக அப்போ என்ன, உங்களுக்கு பாதுகாவல் கிடைக்காது. சத்துரு உள்ள நுழைஞ்சால் எல்லாத்தையும் சீர்குலைத்து போட்டு விடுவான். ஆனால் தேவன் சொல்லுகிறார், உங்களுடைய திறப்புகளை நான் அடைப்பேன். ஹல்லேலூயா. உங்கள் ஒழுங்கின்மைகளை நான் சரி செய்வேன் என்று சொல்லுகிறார். ஆக திரும்ப அதை எடுத்து நிறுத்துவார், திரும்ப எடுத்து அதை கட்டுவார். பாழாய் போன, சீர்குலைந்து போன உங்கள் வாழ்க்கை என்னும் அந்த கூடாரத்தை கர்த்தர் மறுபடியும் சீர்படுத்துவார். அவர் திறந்தால் அதை யாராலும் மூட முடியாது. அவர் மூடின கதவை யாராலும் திறக்க முடியாது. ஒரு அழிவு வராதபடிக்கு கதவுகளை அவர் அடைப்பார். ஆக அடுத்தபடியாக அவர் சொல்லுகிறார், தாவீதின் கூடாரத்தை அவர் சீர்படுத்துவாராம். சீர்குலைந்து இருக்கிறது எல்லாத்தையும் சீர்படுத்துவார். இந்த சுவற்றில், ஜன்னலில் எங்கே ஓட்டை விரிச்சல் எங்கெல்லாம் இருக்குதோ கொண்டு வந்து அங்கே வந்து சில நேரங்களில் பாருங்கள், உடைந்து அப்படியே அந்த ஓட்டைகள் மூடப்படாத இருக்கும் என்றால், சீர்குலைந்து கிடக்கும் என்றால், உடைந்து தாறுமாறாய் இருக்கும் என்றால் அந்த இடத்துல பூசி அதை சரி செய்ய வேண்டும். ஆக அந்த ஓட்டைகள் சரியாக அடைக்கப்படவில்லை என்றால், விரிசல்கள் சரியாக மூடப்படவில்லை என்றால் அதன் வழியாக எலி வரும், பூச்சி வரும், பாம்பு வரும், எது வேணாலும் வரும். அதை உடனே என்ன பண்ணுவாங்க, நிறைய நம்ம வீடுகளில் பார்த்துருப்பீர்கள், ஒயிட் சிமெண்ட்டு அந்த மாதிரி எதுனா இருந்தால் அந்த விரிசல்களை மூடுவார்கள். சீர்குலைந்து போயிருக்கிறது சீர் திருத்துவார், சீர்படுத்துவார். சீர்படுத்துகிற தேவன் தான் நம்முடைய தேவன். சீர்படுத்தி அழகாக வச்சிருந்த சத்துருக்கு ஒரு இடம் கிடச்சிட்டா போதும், அது உள்ளே நுழைஞ்சான்னா எல்லாத்தையும் சீர்குலைத்து போட்டுடுவான், கலைத்து திசைக்கு ஒன்றா போட்டுருவான். ஆக அந்த நிலை ஏற்படாதபடிக்கு எல்லாவற்றையும் பூசி மொழுவி அழகாக மூடி அழகான ஒரு அப்பியரன்ஸ் நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவன் கொடுப்பார். அப்போ எப்படி இருக்கிறது என்றால், முந்திய நிலையில் இல்லை, இப்பொழுது நன்றாக இருக்கிறது என்று சொல்லும்படியாய் பழைய பாவ வாழ்க்கையெல்லாம் போய் மனம் திரும்பி நாமெல்லாம் கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் மாறி அவருடைய கட்டளைகளை கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்து நாம் நடக்கும்போது நம்முடைய வாழ்க்கை சீர்படுத்தப்படும். சீர்படுத்தப்படுறது மாத்திரமில்லை, இது ஓட்டையும் உடைச்சரமாக இருந்து ஏதோ ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கிற பில்டிங்கு ஒரு காற்றோ மழையை வந்தால் விழுந்துடும் அப்படின்னு சொல்வதை போல அல்ல, அதை அவர் ஸ்திரப்படுத்துவார் என்று சொல்ல நிலை நிற்க செய்வாராம். அது தேவன் சீர்படுத்தினார், அது ஸ்திரமானதாக இருக்கும். நாமே சுயநீதியினால் அதை ஸ்திரப்படுத்தி கொள்ள முடியாது. அப்படியே பண்ணினாலும் தான தர்மங்களினாலும் மற்ற நற்கிரியைகளினாலும் நாம் சீர்படுத்தி கொள்வோமானால் அது நிரந்தரமாக இருக்காது. தேவன் அதை சீர்படுத்த வேண்டும். அப்பொழுது அதை ஸ்திரப்படும், நிலைப்படும். தாவீதின் ஆட்சி காலத்திலே அவன் துரத்தப்பட்டான். அவருடைய மகன் அப்சலோம் காடும் மேடுமாய் தன் உயிரை காப்பாற்றிக்கொள்ள தாவீது ஓடுகிறார், துரத்தப்பட்டார் பிள்ளைகளினால்.
ஆனாலும் தேவன் அவருக்கு வாக்கு தத்தம் செய்தது போல மறுபடியும் கொண்டு வந்து அந்த சிங்காசனத்தில் வைத்து ஸ்தாபித்தார். அவனுடைய ராஜ்யத்தை ஸ்தாபித்தார். அவர்கிட்ட சொல்கிறார், உன்னுடைய வாழ்நாளில் உன்னுடைய சிங்காசனத்தில் அமர்வதற்கு உனக்கு ஒரு ஆள் இல்லாமல் போவதில்லை. அப்படின்னா உன் சந்ததிக்கு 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 சந்ததி ஒருவர் கண்டிப்பாக இந்த சிங்காசனத்தில் உட்காருவார் என்று சொன்னார். அது போலவே தாவீதினுடைய வாழ்க்கையில் மறுபடியும் அந்த ராஜ்யத்தை, சிங்காசனத்தை கர்த்தர் ஸ்தாபித்தார், நிலை நிற்க செய்தார். நாம் அப்போ என்ன பண்ணோம்? தேவ சமூகத்தில் போய் எப்பொழுதுமே கதறுகிறவர்களாய், ஜெபிக்கிறவர்களாய், மனம் திரும்பியவர்களாய், பாவத்திற்காக நம்ம மனம் நொந்து அதை அறிக்கையிட்டு தேவனிடத்தில் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்டு அதை விட்டு விடுகிறவர்களாய், எதை செய்கிற பாவத்தை விட்டு விடுகிறவர்கள், அறிக்கையிடுவார்கள் நிறைய டைம், அதை மீண்டும் மீண்டும் செய்வார்கள். அப்படி அல்ல, அறிக்கையிட்டு பாவத்தை அறிக்கையிட்டு விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறதாக. தேவன் நமக்கு இறங்கும்படியாக, திரும்பி நம்முடைய வாழ்க்கையை கட்டி எழுப்பும்படியாக, அதை ஸ்தாபிக்கும்படியாக, திறப்புகளை எல்லாம் அடைக்கும்படியாக, அதை நிலைநிறுத்தும்படியாக ஒரு சீரான ஒரு காரியத்தை தேவன் நம்ம வாழ்க்கையில் செய்ய, மறுபடியும் உங்கள் வாழ்க்கையை எடுத்து எல்லார் கண்களுக்கு முன்பாகவும் நிறுத்தப்பட, எடுப்பிக்கப்பட, ஸ்தாபிக்கப்பட, யாராலும் இனி ஒரு நாளும் அது நிலைக்குலைந்து போகாதபடிக்கு இழந்த அத்தனை காரியங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படியாக கர்த்தர் ஸ்தாபிக்க விரும்புகிறார், நிலைநிறுத்த விரும்புகிறார். நீங்கள் கர்த்தரிடத்தில் வாங்க, மண்டியிட்டு கதறுங்க, என் ரட்சண்யத்தின் சந்தோஷத்தை மறுபடியும் எங்களுக்கு தாரும் ஐயா, பாவ வாழ்க்கையில் நான் கலைந்து போனேன் என்று சொல்லி கதறினால் தேவன் மனதுருகி வந்து உங்களுடைய சூழ்நிலையை மாற்ற வல்லவராயிருக்கிறார். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். அன்பும் இரக்கமுள்ள எங்கள் நல்ல தகப்பனே, உம்முடைய சமூகத்துக்கு வந்தால் எங்களுக்கு விடுதலை தான் கர்த்தாவே. எப்படிப்பட்ட சிக்கலோடும், எப்படிப்பட்ட கண்ணீரோடும், எப்படிப்பட்ட மன நொறுக்குதலோடும், அவங்களுடைய மன பாரத்தோடும் உங்கள் சமூகத்தில் நாங்கள் வந்து கதறினாலும் உடனடியாக எங்களுக்கு விடுதலை கொடுக்கிற தேவன் ஒருவர் உண்டு. நீர் எதையும் எதிர்பார்க்காதவர் கர்த்தாவே. எங்களை எடுத்து நிறுத்தி கர்த்தாவே, எங்களை கர்த்தாவே திறப்புகளை அடைத்து சீர்படுத்தி ஸ்திரப்படுத்துகிற தேவன் நீர். எதையும் ஒழுங்கின்மையாய் செய்கிறவர் அல்ல கர்த்தா.
அவ்வளோ சீராக சிறப்பாய் செய்கிற தேவன் எங்கள் வாழ்க்கையை மறுபடியும் இப்படி சீர்குலைந்திருக்கிற அநேகருடைய வாழ்க்கை அடிமை தனத்தின் சங்கிலிகளில் மாட்டிக்கொண்டு தவித்து கொண்டு பாவ வாழ்க்கையில் சிக்கிக்கொண்டு எழும்ப முடியாமல் கர்த்தாவே புதைக்குழிக்குள் இருப்பதைப் போல கர்த்தாவே இருக்கிற உம்முடைய மக்களை கரங்களை கொடுத்து எழுப்புவீராக. தரித்திரத்தின் வாழ்க்கை, கடன்பட்டு கர்த்தாவே கடனினால் அவமானமும் நிந்தையுமாய் இருக்கிறவர் வாழ்க்கையை கர்த்தாவே வியாபாரத்தில் லாபத்தை இழந்து போய் நஷ்டப்பட்டு கர்த்தா வியாபாரம் இழுத்து மூடப்பட்ட நிலையில் கண்ணீரோடும் கம்பளையோடும் இருக்கிற உம்முடைய மக்களை நீங்கள் நோக்கி பார்த்து இழந்ததை எல்லாம் மறுபடியும் அவர்கள் திருப்பிக் கொள்ளும்படி, உடைந்து போனதெல்லாம் மறுபடியும் எடுத்து கட்டும்படி, தவறி விழுந்ததெல்லாம் அவர்கள் மறுபடியும் எடுத்து கொள்ளும்படி, தடுமாறுகிறவருடைய வாழ்க்கையை கர்த்தர் ஸ்திரப்படுத்தும்படி, கையிலிருந்து நழுவியதை மறுபடியும் அவர்கள் எடுத்துக்கொள்ளும்படி, திறக்கப்பட்டு அமௌண்ட் தேவையில்லாமல் வீணாக வழிந்தோடுகிற காரியங்கள் எல்லாம் அந்த திறப்புகள் எல்லாம் அடைக்கப்படும்படி, ஆசீர்வாதத்தை கொடுக்கக்கூடிய வழியை அடைத்திருக்கிற சில காரியங்கள் எல்லாம் தூர் வாரப்படும்படி, அடைப்புகளை தேவன் எடுக்கும்படி இந்த நாளில் அவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒரு புது வாழ்வை கர்த்தர் கொடுக்கும்படி, உம்மை நெருங்கி ஜீவிக்கிற ஒரு வாழ்க்கை அவர்களுக்கு கொடுக்கும்படி.